பயங்கரமா இருக்கு.
இங்கே நல்ல வெயில் தான் வாணியக்கா. எனக்கும் தலைக்குள்ள ஒரு ஆள் வெள்ளிக்கிழமை ஏறி இருந்தார் அம்மா. நேற்று மத்தியானம் மட்டும், நேற்று மத்தியானம் தான் இறங்கி போனேன்.
ஆ. <laughs> ஏறி போய் சனி
கடவுளே, ஒருத்தருக்கும் பெறக்கூடாது அப்படி. ம்.
சாட்டர்டே வெள்ளி ஏறினவர் சனி தான் இறங்குனார். ஆ பார்த்தீங்களா?
திங்கக்கிழமை
அவர் வெள்ளி ஏறி சனி இறங்கிட்டு. எப்போ இறங்குனவ?
இல்ல இல்ல, வெள்ளி வெள்ளி ஏறி திங்கள் இறங்கிட்டேன்.
ஆ திங்கள் ஆறு. அப்போ தண்டை நாளையும் கவர் பண்ணி போட்டு, அடுத்த நாள் சூரிய பகவானை கவர் பண்ணி போட்டு நேற்று போயிட்டு.
ஓ, அதுதான் அவரு தலையில இருக்கத்தக்கதா என்ன அவரை வழிபாடு வழிபாடுன்னா நான் சொன்னேன். நான் இனி அவர் எனக்குள்ள இருக்கிறார், நான் வழிபாடு.
அதான் நேற்று எப்பொழுது இந்த கேமராக்கள் வைக்கிற விளையாட்டு இருக்கல் தானே.
போட்டு
வீட்டுகளில் கேமராக்கள் இல்லை இல்லை வீட்டுகளெலாம் இப்போ கேமரா போட்டுட்டு ஃபோனில் இருந்து பார்க்குறது தானே. ஃபோனில் இருந்து பார்த்து கொண்டிருப்பினோம்.
அழகா.
அப்போ அதை பற்றி ஒருவர் பேசி கொண்டிருந்தார். அதில் வார நன்மையும் இருக்குது, அது நேரம் நிறைய விஷயங்கள் தீமையும் இருக்குது. குடும்ப பிரச்சனைகளும் நடக்குது.
ம்.
அது எல்லாம்
ஆமா ஆமா.
ம்.
அதுல தெரியும் யாரு வந்து போறது.
ஆட்கள் வந்து போகிறது, பஞ்சாதி உடனே போனால் இங்கே வந்து யாராவது ஒரு பொம்பளை சும்மா வந்து போனாலே அது ஆறது. இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது தானே. அப்போ பேசிக்கொண்டு இந்த கேமராவும் அது படும் பா அது சண்டை பாட்டில் இருக்குது. இங்கே இவர்கள் படுற பாடு, படுற டென்ஷன், படுற இது தேவையாண்ட மாதிரி பேசிக்கொண்டு இருந்த.
அ. தேவையா அதெல்லாம் பூட்டியா என்னத்துக்கு போடுறீங்க?
ம்.
ஆ
என்னத்துக்கு போடுறீங்க? அத பாத்து பார்த்து என்ஜாய் பண்றாங்க.
இல்லை, அது அது உங்களுக்கு தேவையாண்ட மாதிரியும் இருக்குது.
கேமரா
மற்றது இப்போ இங்கே என்ன செய்வினோம்னா, இங்கே இருந்து அங்கே கேமரா வீடுகளில் பூட்டி போட்டு அப்போ இங்கேருந்து இவரை பார்ப்பார்கள்.
ம்.
அப்போ அங்கே சில நேரங்களில் பெண்கள் உள்ள வீடுகள்னு வைங்களேன், என்னவோ நடக்கலாம் என்ன சட்டை.
ம். அதுதானே.
அப்போ சில நேரங்களில் இங்கேயும் அவர் அசௌகரியம் மாதிரி அட்டை இப்படியான்ட்டு இது தேவையா உங்களுக்கு, இது சரியா தவறா சொல்லுங்க அப்போ.
அதானே அது அது சரியில்ல தானே.
ஆ
அது ஒரு அத
வாணிமோகன்
ஓம் சொல்லுங்க.
அவங்க தனியா பார்த்தா பரவாயில்லை. எல்லாரும் நாலு பேரும் வச்சுக்கிட்டு பார்க்கும்போது கூடாது தானே!
இல்லை, அது மட்டும் இல்லை, இவர்கள் தங்களோட வேலையும் செய்து கொண்டு இது பார்க்குறது. அப்போ அங்கே டென்ஷனும் ஏறுது. இங்கே இருந்து கொண்டு
ஆ.
ம்.
அங்கே நடக்கிறத பார்த்து என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஓட போகிறீங்களா ஃப்ளைட் பிடிச்சி?
அது அது அதுதான்.
இல்லை.
வேற என்ன?
ஆறு மாமரத்தில் வர்றா, ஆறு லைட்டை பிடுங்குறா, ஆறு வாசலில் துப்புறா, இதுக்கெல்லாம் ஒரு கேமராவா ஒரு பக்கத்தில், சரியா?
ம். ம், ம்.
இதெல்லாம் இந்த டென்ஷனும் இந்த இதுவும் உங்களுக்கு தேவையா? வீட்டை கட்டுனீங்கண்டா அங்கே போய் உட்காருங்கோ, ரெண்டுக்கு போட்டு போட்டு அவன் என்ன செய்கிறான்னு பார்க்குறதுக்கு ஒரு கேமரா.
ம்.
அதை பார்த்து இங்கே ப்ரெஷரும் டென்ஷனும் ஏறி குடும்பத்துக்குள்ள பிரச்சனை. மற்றது இங்கே வந்து ஒன்று கணவர் போயிடுவார், இல்லாட்டி வைஃப் போயிடுவா, ஃபோனை பார்க்குறது ஆறு வந்தவன் என்றது இவர், இல்லாட்டி நல்ல நேரம் ஆறு வந்தது.
ம்.
இங்கே நிறைய நடக்குது இங்கே. இந்த போட்டு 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 இது உங்களுக்கு தேவையா?
அதானே என்ன இது?
சரி சொல்லுங்க வராங்களா,
பிரச்சனை.
ம்.
நன்மை பயக்குதா அல்லது பிரச்சனை உண்டாக்குதான்ட்டு சொல்லுங்க.
வாணிமோகன் வாணிமோகன் இங்க ஒரு அம்மா ஒரு ஆள் இங்க லண்டன்ல இருக்கிறா.
ஓ
அவ அவ தனி அவ ஹஸ்பண்ட் செத்துட்டார். அப்ப மகள் பூட்டி வச்சிருக்கிறா அந்த கேமரா.
ஆ
இவ என்ன செய்யறா, ஹோலுக்குள்ள இருந்தா தான் ஒரு நாள் நின்று உடுப்ப க- மாத்தினா அவ என்ன செய்ய, ஐயோ நான் அந்த வயரை கழட்டி விட்டுட்டு மாத்தி கொண்டு வந்த ஒரு வயர் ஒன்று இருக்கு போல,
இல்லை அது கஷ்
அது
கனெக்ஷன் ஓ!
ஆ.
அத கழட்டி போட்டு தள்ளி இருக்கணும். என்ன அவள் பார்த்தாலோ பார்க்கலையோ. நான் என்ன நெடுவலும் மொபைல பார்த்து கொண்டிருக்கிறேன்.
புள்ள பார்த்தா சரி.
ஓ!
அந் இன்னொருத்தர் பார்த்துருந்தா என்ன நடந்திருக்கும்?
அதானே. ஆனா அப்ப டொய்லெட்டுக்குள்ள போவாதோ அந்த காணொளி.
ஆ மகள் பார்த்தா சரி. இல்ல, இல்ல. அப்படியெல்லாம் பூட்டுற இல்ல.
அப்படி போவாதோ?
அந்த நேரம் பெட்ரூம் அப்படியன்ட்டு இல்ல.
ஆ.
ஆனா இப்ப வீட்ட ஒரு பெல் பெல் பண்றாருன்னு எங்களை ஒரு ஆள் வந்து இப்ப கள்ளமா வரவர் பின்பா சொல்ல வாரது இவருக்கு தெரியாது.
ஆ. ஆ.
ஏன்னா இது முன்னுக்கு தானே வச்சிருக்கு.
நான் காயத்ரிக்கு ஒருக்கா ச- இப்படி இவ சொன்ன அப்புறம் நான் கேட்டு நான் தனியே தானே இருக்கிறேன் நான்.
ஆ.
அப்ப நான் சொன்னேன் நீங்க அப்படி செய்யுங்கோன்னு. அவ சொன்னா அது கொஞ்சம் கஷ்டம் போல ஏதோ என்ன என்ன தெரியா ஏன் அப்படி சொன்னான்னு தெரியல.
இல்ல, இல்ல. அது வந்து ம் இல்ல, இல்ல பூட்டலாம்.
அவ அதை விரும்ப இல்லை.
உங்களுக்கு முன்னுக்கு தானே.
ம்.
பூட்டிட்டு இப்போ எமர்ஜென்சி அதுகளுக்கு ஆ ஓ ஹோலுக்கு மட்டும் பூட்டலாம்.
கோலுக்கு மட்டும் பூட்டலாம் தானே? கோலுக்குள்ள பிரச்சனை இல்லை தானே?
ஆ, என்னண்டா?
இப்போ நீங்கள் எங்கே அநேகமாக இருக்கிறீங்களோ அங்கே வச்சுட்டேன்னா காயத்ரி பார்த்து கொண்டு இருப்பார்.
ஆ, ஆ,
அல்லது அந்த எல்லா மாதிரி எமர்ஜென்சி எல்லாம் மாதிரி ஏதோ ஒன்று இருக்கா இருக்கும் அதுக்கும்.
ஆ, அது என்ன தெரியல.
அதையும் அதையும் பார்த்து செய்.
ஆனா ஒவ்வொரு நாளும் அடிச்சு பாப்பினம் எல்லாரும் என்னது பாப்பினம் வர சொல்லித்தான் நிக்கிறோம்.
ஆ ஆ.
இங்க லண்டன் இப்ப அண்ணா அவர் ரெண்டாவது அண்ணா வர சொல்லி நின்றார். நான் சொன்னேன் காயத்ரி இருபத்தாறாம் தேதி வாரா, பின் அதுக்கு பிறகு நான் யோசிச்சுட்டு வாரேன்ண்டு.
இல்லை இல்லை கொஞ்சம் போய் ரெண்டு மூணு நாளைக்கு நின்று போட்டு வந்தால் உங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருக்கும் தானே. கொஞ்சம் போயிட்டு வாங்கோ.
அங்க ரெண்டாவது அண்ணா விட்ட போய் அங்க நிக்க நான் உங்களோட வீட்டை கூட்டி கொண்டு வாடுறேன். நான் நான் உங்கள்கிட்ட ஒரு ஆளோட வருவேன். அவாவோ அவரோ தெரியாது. அவ கூட்டி கொண்டு வருவா. கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அவ்வளோ பெரிய தூரம் மட்டும் இல்லை தானே
எங்க?
உங்களோட வீடு அவைண்ட வீட்டுக்கு.
யார் காயத்ரியா?
காயத்ரி இல்லை, நான் நான் வாரேன்.
ஓ பிரச்சனையே இல்லை. நீங்கள் வாங்க கட்டாயம். ஓமோ எப்படி சொல்லிட்டு அடிச்சு
சரோ டீச்சர்
எப்பாவது உங்களுக்கு வாணியக்கா.
போட்டு வாங்க.
ஆ பிஃபோர் அவ நான் முதல் வந்து முதல்ல அவையில கேட்டு எப்ப வசதி என்று உங்களுக்கு எப்ப வசதி என்று.
ஓகே. ஆமாம் ஆமாம் தாராளமா. Any time. ஆமாம் சரி நன்றி. அன்போடு வரவழைத்துக் கொள்கின்றோம். அடுத்தவர் இந்த கேமரா விஷயம்.
என்னண்டா Vaani NadaMohan அவாட இதுக்கு நாங்க அவாட இதுக்கு முதல் ஒருக்கா உங்களோட வரணும் வாரேன்.
சரியா கட்டாயமாக பிரச்சனையே இல்லை. ஆ அடுத்தவர் சொல்லுங்க. அப்போ கேமரா பற்றி பத்மினி அவர்கள் ஒன்று சொல்லிட்டார். ஒரு இன்சிடென்ட் அதுவும்.
ஓ வாணி அவ சொன்ன ஐயோ நான் இப்படி நினைச்சேன்.
வாணியக்கா, நான் ஒருக்கா வெளியில போட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தால திருப்பி இணைகிறேன்.
ஓ சரி நன்றி.
மகனை கொண்ட வெளியில விட போகணும் ஒரு இடத்தை. ஓகே, நன்றி.
நன்றி.
இணைகிறேன்.
சிவதர்சினின்ற இதுவும் இருக்கு கேள்விச்சரம். சரியா நன்றி.
ஓம் ஓம்.
சரி ஜெயபலர்கள் சொல்லுங்க.
அது தேவையில்லை. என்ன முந்தி அது இல்லாத காலத்துல இருந்து நாங்கள் தானே வாழ்ந்த நாங்கள் தானே. இப்ப என்ன பணம் கூடிட்டுது, அதால ஆயிரம் கள்ளன் கள்ளன் வந்துடுவேன் அதுக்காக சில பேர் வைக்கணும். அது வெளியில வைக்கலாம், யார் வார உள்ளுக்கு போறது பார்க்கலாம். மற்றபடி வீட்டுக்குள்ள வைக்கிறது அது பிள்ளைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
வீட்டுக்குள்ள தேவையில்லை தானே, வெளியில தான்.
வீட்டுக்குள்ள வச்சா வீட்டுக்காரரை ஏதோ வேவு பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆமாம் அதுவும் இருக்குந்தான். இல்லை இல்லை இப்போ இங்கே சிலர் வந்து கார் அதுகள் வெளியில் விடுறவங்க தானே.
அது கூடாது.
அப்ப அதுகள் மற்ற கடைக்காரர்கள் அப்படிலாம் வச்சிருப்பார்கள். சிலது நன்மையை தருகிறது.
அது கடைக்காரர் கட்டாயம் வச்சுக்கணும்.
சில ஏ- சில நேரங்கள்ல அது உண்மையிலே அசௌகரியத்தையும் தருகிறது தான். வேலை செய்கிறவர்கள் இப்போ கடை கடை மற்றதெல்லாம் வைங்களேன், அவர்கள் எதுவும் செய்யலாத நிலைமை. சரியா? சில நேரங்கள்ல.
அன்னைக்கு மகன்ட வீட்டுக்கு போயிருந்தோம் மணி. நாங்க மகன்ட வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க இப்ப ரெண்டு ரெண்டு கிழமை வேக்கன்ஸ் போயிருந்தாங்க வெளியில.
ஆ.
எங்களை மூத்தவர் வெளியில போயிருந்தாங்க. பள்ளிக்கு நாங்க அங்க மகன் வீட்டுக்கு போயிருந்த நேரத்துல இந்த அவங்க காட்டுறாங்க, அந்த அவங்க சட்டர் போட்டுருவாங்க அந்த ஜன்னலுக்கு மேலால அந்த சட்டர் இழுத்து, அது ஆட்டோமேட்டிக் தான். அந்த சட்டர்ல ஓட்டை போட்டிருக்கிறாரு. அந்த சட்டர்ல ஒரு சின்ன ஸ்க்ரூவால ஒரு சின்ன பொட்டு மாதிரி ஒரு ஓட்டை. அப்போ காட்டுற பாருங்க, யாரோ வந்து யாரோ பார்த்துருக்குறாங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
அப்ப அவங்களுக்கு பயம் வந்து பயமா இருக்குது அவங்களுக்கு. நாங்க கேமரா ஒன்றும் இல்லை, அவங்க வெளியில மட்டும்தான் கேமரா போட்டுருக்காங்க.
ஆ.
இப்ப பெல் அடிச்சா அவங்க வீட்டுக்குள்ள இருந்து பார்க்கலாம், யாரு வெளியில நிக்கிறாங்க, பெல் அடிக்கிறது யாருன்னு பார்க்கலாம். ஆனா வீட்டுக்குள்ள எல்லாம் கேமரா இல்லை. அப்ப நாங்க சொன்னோம், நீங்க எப்படின்னா யாருன்னு பார்த்தா கேமரா போட்டுடலாம் தானே சொன்னா, தங்களுக்கு விருப்பம் இல்லை கேமரா போட்டுற, உள்ளுக்கெல்லாம் கேமரா போட்ட விருப்பம் இல்லை.
வீட்டுக்குள்ள இல்லை. ஓ. ஆமாம் ஆமாம். ம்.
அப்ப எங்களை மற்றவர் சொன்னாரு, கேமரா போட்ட தேவையில்லை, நீங்க அந்த ஆட்டோமேட்டிக்காவே ஏழு மணில இருந்து பத்து மணி பதினொரு மணி மட்டும் லைட் பத்துற ஒரு சிஸ்டம் இருக்குதான்,
லைட்டு எனக்கு எல்லாமும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ உண்டு.
எல்லாம் வைக்கலாம், லைட் பத்துற சிஸ்டம் ஒன்று இருக்குதாமா. நீங்க ஆட்டோமேட்டிக்காக ஏழு மணில இருந்து பத்து மணி மட்டும் பதினொரு மணி மட்டும் அப்புறம் ஆட்டோமேட்டிக்காவே நூந்துருமா.
ஆ.
அப்படி இருந்தா வீட்டுக்குள்ள இருக்கிற ஆட்கள் வெளிச்சம் இருந்தா வரமாட்டாங்க தானே வீட்டுக்குள்ள ஆட்கள் இருக்கிறாங்க.
அவன் அதுக்கு பிறகு தான் அவன்கிட்ட வேட்டை ஆரம்பிக்கிறது ஒரு மணிக்கு பிறகு.
இது அவங்க சின்ன அந்த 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 சட்டர்ல ஒரு சின்ன ஓட்டை யாரோ அந்த ஸ்க்ரூவால போட்ட மாதிரி அவங்களுக்கு ஒரு சந்தேகமா இருக்கு, ஒரு பயமா பயம் மாதிரி அவங்க அந்த இப்ப சொல்லி
ஆ. என்ன என்ன என்னண்டு நீங்க நினைக்கிறீங்க? ஷட்டரை போட்டு அவர் என்ன செய்ய போறார்? உள்ள இல்லை விண்டோ உடைச்சு வாரத்துக்கு பிள்ளை அப்படின்ட்டோ.
இந்த தச்செல்லாம் என்னத்தையும் எந்த இடத்துல இருக்குது, கண்ணாடி எந்த இடத்துல, எந்த இடத்துல இந்த பூட்டுகள் இருக்கு, எந்த இடத்துல இந்த கதவு திறக்கிற அந்த பிளொக்கள் இருக்குன்னு பார்க்கலாம் தானே மணி. அந்த ஓட்டையை அப்படி ஓட்டையை போட்டு பார்த்துட்டு இந்த ஜன்னல் கதவுகளை திறக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பிளான் பண்ணலாம் தானே.
ஆ ஆ. ஆ ஆ.
சின்னனா தானே சும்மா ஸ்க்ரூவால சின்ன ஒரு ஓட்டை மாதிரி போட்டிருக்குது.
ஆ.
ஓ அதுல அப்ப அவங்க காட்டுறாங்க, அப்படியே தெரியுது வெளிச்சத்துக்கு, அப்படியே தெரியுது. அப்ப அவங்க இப்ப என்ன செய்வாங்களோ தெரியல, அடுத்த ரெக்கார்ட்ஸ் போற நேரத்துல என்ன செய்வீங்களோ தெரியல, ஏதாவது அவங்க ஏதாவது செய்துட்டு தான் போவாங்க.
ம் ம்.
உம் அப்படியே பாருங்க, இப்ப எல்லாம் பக்கத்துலயே தான் ஆட்கள் இருக்கிறாங்க, எல்லாம் குடிமனை இருக்கிற வீடுகள் பக்கத்துல எல்லாம் இருக்கிறாங்க. அப்ப யாரோ அது க- கதிர் கேட் எல்லாம் எலக்ட்ரிக் கேட் தான், பூட்டினா எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பூட்டு பூட்டி திறக்கிற கேட் தான்.
ம்.
அப்ப யாரோ பாஞ்சு என்னத்தாலே வந்து அப்படி போட்டு தானே இருக்கு.
அதுக்குள்ளாலே பாருங்க எப்படி கில்லாடியலாண்டு. ம் ம்.
அந்த பக்கத்துலயே தான் ஆட்கள் இருக்கிறாங்க, எல்லாம் பாதுகாப்பான இடம்.
ம். ம்.
அப்படியும் வந்து பார்த்துருக்காங்க. அந்த சாமத்தெல்லாம் வந்திருப்பாங்களே என்ன ஏறி மதிலாலே என்னத்தாலேயே அது ஏறித்தான் வந்திருப்பாங்க.
ஆ.
யாருன்னு சொல்ற யாருன்னு பாக்குறதுன்னு சொல்லி அதாங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ஆனா கேமராக்கள் இருக்கு தானே முன்னுக்கு? கேமரா இருக்கா?
இது
கேமரா இருக்காமா முன்னுக்கு?
முன்னுக்கு அந்த அவங்களோட கேட்டுல கேட்டு கிட்ட யாரும் பெல் அடிச்சா அவங்க வீட்டுக்குள்ள பாத்து
ஓ, ஆனா தெரியும் தானே அதுல வந்தவர்கள். அவர் மற்ற பக்கத்தால வந்திருக்கிறார்கள் அப்படியோ?
மற்ற பக்கத்தால பாஞ்சு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹா ஆ ஆ.
கேமரா பக்கம் வராம.
கேமரா பக்கம் வராம. ஓ!
ஆனா மற்ற பக்கத்துல எல்லாம் குடி ஆட்கள் இருக்கிறாங்க. வேலிகளை அடைஞ்சு ஆட்கள் இருக்காங்க.
அப்படின்னா அதை சுத்தி உள்ள ஆட்கள் யாரோ ஒருவர் தான் வந்திருக்கோணும்.
நினைக்கிறேன் யாரோ வந்திருக்கிறாங்க. அதான் அவங்க என்ன அவங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்குது. பிள்ளைகளுக்கு பயமா இருக்குது கொஞ்சம்.
ம்.
எப்படி வந்து ஒரு காலமும் இல்லை.
ம், ம்.
இப்ப அங்க போய் இப்ப பதினஞ்சு இருபது வருஷமா ஆகுது. பதினஞ்சு வருஷமா ஆகுது அந்த கொலை.
இல்ல, இல்ல. இப்ப என்னண்டா, இப்ப வந்தவர்கள் இருக்கிறாங்க. நிறைய பேர் வரையும் வந்து கொண்டிருக்கணும் தானே. அப்ப இங்க படிப்புகளுக்கு போற இல்ல, வேலைகளுக்கு போற இல்ல.
உம்
எல்லா பொருளாதார சிக்கல் வந்துட்டுது.
போறது அதுதான்
அவர்களுக்கு சாப்பிட வேணுமோ இல்லையோ, மற்றதுக்கு தேவை கட்டாயம்.
கட்டாயம் தேவை அதான். ம்
அதுக்காக அவர்கள் அஞ்சோ பத்தோ வந்தாலும் பெரிய விஷயம் தானே. அதான் நடக்குது.
உம் அதான் அதான்.
அதான் நடக்குது இப்ப. ம்.
அதான் இப்ப
நான்
இலங்
காவு போய் களவெடுக்கிறது இருக்குது வாணி.
கதவுல பூட்டி வச்சிருக்கிறோம்.
காவுகளை உடைச்சு அந்த கீழே அண்டர் கிரவுண்ட் உடைச்சு போய் களவெடுக்கிறாங்களே.
ஓ! எடுக்கிறது. ஆமா. இங்க நடந்தது நிறைய. அது அதுவும் கொஞ்சம் விலை உயர்ந்த கார்களை பார்த்துட்டு, அந்த பார்ட்ஸ்கள் எடுக்கிறது அங்கேல இருந்து.
ம். ஓ ஓ. நீ காவுக்குள்ள போன அந்த கராஜுக்குள்ள போனா கராஜுக்குள்ள போனா வீட்டுக்குள்ள காவால மேல போயிடலாம். விளங்குதா? மேல போயிடலாம். காவுக்குள்ள போனா மேல போயிடலாம். வீட்டுக்குள்ள போயிடலாம்.
ம்.
கராஜால போய் வீட்டுக்குள்ள போயிடலாம்.
ம்.
கீழே காவப்படி அவங்க அதிகமா கூட்டுறது இல்லை தானே, சும்மா சாட்டி வச்சுட்டு தான் போவாங்க.
ஆ. ம்.
அப்படி வீட்டுக்குள்ள போயிடலாம். அப்படி ஒரு இது இருக்குது. ஆனா எல்லாம் ஆட்டோமேட்டிக், எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா தான் வச்சிருக்குது. அது அப்படி இருந்தும் பாதுகாப்பு இல்லாத மாதிரி தான் இருக்குது என்ன. உம்
அவர்கள்ட்ட என்னவெல்லாம் இருக்காமே. கதவையை சும்மா ஓப்பன் பண்ணி வருகிறார்களா?
அதுதான் அதுதான்.
நாங்க பூட்ட போட்டு கஷ்டப்பட்டு போட்டு போறது.
என்னோட போட்டா அவங்க எல்லாம் செய்யும்.
அவர்கள் ஈஸியாக திறந்து போட்டு வருகிறார்கள். காரெல்லாம் ஈஸியாக அப்படியே திறந்துட்டு போகிறார்களாம்.
ம்.
அப்படியெல்லாம் இருக்காமா?
ம்.
இலங்கையில வாணிமோகன் மண் ப- வீட்டுக்கு ப- கட்டுறதுக்கு பறிச்ச மண்ணையே ஏத்தி கொண்டு போறாங்களாம். நேற்று ஒரு வீடியோல பார்த்தேன்.
மண் மட்டுமில்ல, அங்கே கல், மற்றது அந்த பலகைகள், டைல்ஸுகள்.
அந்த வீடு அந்த புதுசா அந்த ஆமிக்காரன் விட்டுட்டு போன வீடு எல்லாத்தையும் உடைச்சு எடுத்துட்டாங்களே என்ன உடனே. அந்த
ஆ.
ம்.
ஆக்களை எல்லாம் வெளிநாட்டுல என்ன கூடுதலா இருப்பினோம் அந்த ஆமிக்காரன் இருந்த வீடுகள்.
ஆ, ஆ, ஆ.
அது முழுக்க பொ- பொதுமக்கள் போய் போய் நிலவுகள் கதை கதவுகள் ஜ- கதை கல் எல்லாம் பேத்து பேத்து எடுத்துட்டு போவாங்க. அது காட்டுனவங்கள அப்படி
பாருங்க. எப்படி இருக்கிறார்கள் மக்கள்.
ஆமிக்காரன் விட்டுட்டு போன உடனே டக்குண்டு அது அந்த அந்த அது வீட்டுக்காரன் வந்து பார்க்கும் போதே இவங்களை எல்லாம் உடைச்சு உடைச்சு எடுத்துன்னு போயிட்டாங்க.
அப்ப அவனே பாதுகாப்பா இப்போ நிக்கக்குள்ள இந்த வீட்டுக்காரர் வந்து அதுல இருந்திருக்கலாம்.
பெரிய க- இது பயங்கர இந்த காலம் பயங்கரமான காலங்கள் தான். எல்லாம் விஞ்ஞானம் கூடிட்டுது, பயங்கரமான காலம். நான் ஒருக்கா வேலை செய்யற நேரத்துல வாணி ஒரு ஒரு மேடம் வீட்டுக்கு போனேன் வேலைக்கு. அவங்க அந்த திறப்பு ஒரு இடத்துல வச்சுட்டு போ- போவாங்க. எனக்கு தெரியும் அவங்க எந்த இடத்துல திறப்பு வச்சிருக்காங்கன்னா. அப்ப நான் போயிட்டு அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. அப்ப நான் என்ன செய்வேன், திறப்பு எடுத்து போட்டு திறந்துட்டு நான் போய் இந்த பாட்டில் வேலைகளை செய்துட்டு நான் மற்ற அவங்க வந்துடுவாங்க. நான் வேலை முடிஞ்சு வரேன் அவங்க வந்துடுவாங்க. ஒரு நாள் போய் கதவுல திறப்படுத்து கதவுல பூட்ட திறப்ப வச்ச அலாம் அடிக்க சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ.
அவங்க அலாம் ஓப்பன் ஆக போயிட்டாங்க.
ஓ!
அலாம் அடிச்சா அங்க இருந்து டெலிஃபோன் டெலிஃபோன் எனக்கு ஒரு ஒரு அ- அப்ப நான் வீட்டுக்குள்ள போயிட்டேன் தானே.
ஆ.
அலாம் எனக்கு எங்க இருக்குது எது எனக்கு ஒன்றும் சொல்லல. அவங்க எங்க இருக்கிறது எதுன்னு ஓப்பன் பண்ணி ஒன்றும் டெலிஃபோன் வருது.
ஆஃப் ஆ.
அப்ப நான் டெலிஃபோன் அடிக்க அவங்க கேட்குறாங்க, நீங்க யாரு? நான் சொன்னேன், நான் வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லவும், அலாம் ஆஃப் பண்ணுங்க.
ஆ.
நான் சொன்னேன், எனக்கு எங்க இருக்குன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவங்க அவ வேலை செய்யற அந்த பள்ளிக்கூடத்துக்கு டெலிஃபோன் அடிச்சு, அவ டீச்சர் பள்ளிக்கூடத்துக்கு டெலிஃபோன் அடிச்சு, இப்படி உங்களோட வீட்டுக்குள்ள அலாம் அடிக்குது, உங்களோட அவ இப்படி வீட்டுக்குள்ள நிக்கிறாங்க, நீங்க ஒருக்கா டெலிஃபோன் அடிச்சு சொல்லுங்கன்னு சொல்லி.
ஆ. ஆ.
அப்ப அவ சொல்லிட்டு அது எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் தான் அவங்க நிக்கிறாங்க, வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு அப்புறம் எனக்கு டெலிஃபோன் அடிச்சாங்க. இந்த இடத்துல இருக்குது எல்லாம், அதை எடுத்து இந்த பட்டன் அமர்த்துங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
அமர்த்தினதுக்கு பிறகுதான் மணி வந்துட்டாங்க வாணி வாசலுக்கிட்ட, வீ- வீட்டுக்கு வாசலுக்கிட்ட வந்துட்டாங்க.
ஓ! ஆ.
நீங்க யாரு இவர் ரெண்டு கேட்டுக்கிட்ட அப்ப எனக்கு பயப்பிடிச்சு, எனக்கு தெரியும். அப்புறம் எனக்கு தூரம்.
இல்ல, இல்ல. அது வ இதாண்டு விழுந்தான். யாரு எல்லாம் அடிச்சாரோ?
ஓ, எனக்கு அவ சொன்னா, ஐயோ நான் சொல்ல மறந்துட்டேன், எல்லாம் ஓப்பன் பண்ணி அவங்க போறதுக்குள்ள எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு தான் போவாங்க. இப்ப இப்ப நான் போவேன், நானெல்லாம் மாறி போடுவாங்க, எனக்கு பயப்படி அதுங்க தூங்கிட்டு இருக்கு எல்லாம் அடிக்க.
ம்.
பிறகு டெலிஃபோன் அடிச்சு காய்ச்சி பிறகு போய் சொல்லி இப்படி நான் இப்படி தான் வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி போட்டு பிறகு அவங்க பள்ளிக்கூடத்துக்கு அடிச்சு அவ வந்து பிறகு வந்த பிறகு என்ன நான் மறந்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லி பிறகு இப்ப பிறகு எல்லாம் சொல்லிட்டு போறது இந்த இடத்துல
ம். அதோ அவர்களோ பண்ணாங்க. இது கேமராவும் இப்ப இப்ப அநேகமா நல்ல விஷயத்த தான் செய்யுது.
ம்.
இப்ப ஒரு கடையில ஒன்று இதண்டாலும், ஆனா இங்க பார்த்து போட்டு அதில வந்து பெருசா அந்த ஆக்கள் கிளியரா காட்டுறதும் இல்ல தானே கேமராவில முகம் பெருசா தெரியாது.
அது தெரியாது தெரியாது எல்லாம் தானே.
அது தெரியாது. அது இதுக்காண்டு பிளான் பண்ணி வர முகத்தையே அப்படி ஃபுல்லா இப்ப இப்ப திரும்ப மாஸ்க் போட்டு துவங்கிட்டார்கள்.
ஓ ஓ ஓ.
மாஸ்க்க போட்டு, அந்த தொப்பியும் போட்டு, அந்த இது எதுவுமே தெரியாது.
யாரு எவருன்னு தெரியாது.
தெரியாது. அப்ப அது நல்ல விஷயத்தையும் காட்டுது. அதே நேரம் சில வீட்டுகள்ல பிரச்சனையும் உண்டாக்குது அது. இப்ப சில நேரங்கள்ல இப்ப இங்கேருந்து பார்ப்பினம்.
ம்.
அங்க வீட்ட கட்டி போட்டு. அப்ப அங்க சில நேரம் அம்மாவையோ, அப்பாவையோ ஒரு ஆள் பார்க்குதுன்னு சொன்னா, அங்க எதுவும் நடக்கலாம் என்ன. ஒரு பொம்பள இருந்தா கஷ்டம் அதெல்லாம். அதை இவர் இருந்து கொண்டு இங்க பார்க்குறது.
அது கூடாது என்ன அப்படியெல்லாம் அது
இதெல்லாம் கு இல்ல ரூமுகளுக்கு பூட்டுறது உண்மையிலே கூடாது விலை. ஆனால் அது பிழை.
கூடாது, சரியான பொல்லாத வேலை அதெல்லாம். ம்.
ஆனால் இல்ல அவர்கள் சிலர் சொல்லுகிறார்கள், இப்ப அம்மாவோ, அப்பாவோ தனியா இருக்கக்குள்ள அவங்க விழுந்து கிடந்தா அது உண்மைதான். அவர்களுக்கு தேவைதான். அப்ப பார்க்கிறவர்களும் சிலர் எல்லாரும் நல்லவர்கள் ஒன்றும் இல்லை தானே.
ம்.
அப்ப அவர்கள் சில நேரம் கத்துவார்கள். இவர்களும் சில நேரம் கத்துவார்கள்.
ம்.
அதனால நாங்க காசை கொடுத்தவங்கள அம்மா பார்க்கப்படி இவர் என்னட்டு கத்துவாரு. நீங்க இவங்க இவங்களுக்கு பிரச்சனை ஏறிடும்.
ம், ம், ம்.
இங்க இருந்து இவங்களுக்கு டென்ஷன் ஏறிடும். அப்ப நீங்க வந்து பார்க்கணும். அல்லது ஹொரடைக்கு போனா இங்க வந்து அதாரது நான் அங்க நிக்கக்குள்ள இங்க வந்து கதை தட்டினது இந்த நேரம் ரெண்டு வேற கேள்வி நடக்குதாம். அவர் சொல்லுவார் அது என்னதுக்கோ வந்தது அது போயிட்டுது ரெண்டா இனி அது எல்லாம் அங்கே டவுட்டுகள் வரும், சந்தேகங்கள் வந்து சேரும்.
ம்.
இப்படி பல வீட்டுல பல சிக்கல்கள் நடக்குதாம் இப்போ இந்த.
சிக்கல்கள் இருக்குதானே தனிப்பட்ட குடும்பம் குடும்பங்களுக்கு அப்படி செய்யறது கூடாது. அது அது
இல்லை இல்லை இங்கே அநேகமான முன்னுக்கு வாசல்லாம் வச்சிருக்கிறாரு கதவோட
வாசல்ல வச்சிருக்கிறோம், அது
டெலிஃபோன்லயே
கதவோட வச்சு
வச்சிருக்காங்க சேஃப்டி தானே வாசல்ல.
வாசல்ல இருக்குது. ஆனா நாங்க டெலிஃபோன்ல பார்க்கலாம்.
ஓ ஃபோன்லாம் பார்க்குறது.
சில இல்லாத ஆட்கள்
டெலிஃபோன்ல யார் வந்து நிக்கிற மாதிரி அடிக்கணும்னு பார்க்கலாம்.
ம், ம்.
விருப்பம் இல்லாத ஆட்கள் வருவாங்க. அப்ப கதவு திறக்காம இருக்கலாம் தானே.
ம்.
பிரச்சனைக்குரிய ஆட்கள் வந்தா கதவு திறக்காம இருக்கலாம் தானே. அப்படி பார்த்து உள்ளுக்கு வச்சு நாங்க உள்ள இந்த வாசல்ல வச்சு.
ஓ! இல்ல, இல்ல. அது வெளியில இப்ப நீங்க வீட்ட விட்டு போன அப்புறம் பார்ப்பீங்க அநேகமா வீட்டுக்குள்ள தேவையில்ல தானே.
ஓ! ஆ.
அது பார்க்குறதாட்டி, அப்ப அது எல்லாம் சில நேரங்கள்ல சில டவுட்டுகள், சில பிரச்சனைகள் இப்படியா வருது. அப்ப கேமரா சில நேரம் நன்மையே குடுக்குது பல நேரம்.
ம்.
சில நேரங்கள்ல பிரச்சனையும் உண்டாக்குது. சில நேரம் தீமையான விஷயத்தை காட்டுது.
<laughs>
பிரச்சனை பிரச்சனை இல்லாம இருக்கிற வரைக்கும் பிரச்சனைய உண்டு பண்ணும் கேமரா.
ஓ! பண்ணுது பண்ணி இருக்கு.
பண்ணுமா? பண்ணி இருக்கு. அதான் அதான் அதான்.
பண்ணி இப்ப இனி ஜூலைல இனி ஹாலிடே தானே.
ம்.
ம்.
ஆ.
அப்ப இனி இப்போ ஒரு ஆள் வீட்ல இருக்கும், நாலு பேர் போவினம். இல்லாட்டி நாலு பேர் வீட்ல ஒரு ஆள் போவினம். அங்க இருந்து பார்க்குறது தானே.
ஆனா இப்ப
பார்த்துப்பட்டு அது என்னது?
அது சரி.
கடைகளுக்குள்ள எல்லாம் பூட்டி இருக்கிறது நல்ல விஷயம். கடைகளுக்குள்ள எல்லாம் பூட்டிட்டாங்க. எத்தனை பேர் களவெடுத்து கொண்டு போறாங்க.
இல்ல, இல்ல. அது தேவ. க கடை மட்டும் இல்ல. இப்ப ரோட்டுகள் எல்லாம் அநேகமா பூட்டி இருக்கிறார்கள் இப்ப.
கட்டாயம் அது கட்டாயம்.
ஓ!
ம், ம், ம்.
கடைகள்ல எல்லா பக்கத்தாலையும் பூட்டி இருக்கு.
அது அதெல்லாம் பார்க்கலாம்.
பார்க்கெல்லாம் பூட்டி இருக்கிறார்களாம் இப்ப. எங்களுக்கு தெரியாம.
எல்லா பக்கத்துலயும். இப்ப எங்கட கோயில் எங்கட கோயில் பார்க்கல எல்லாம் பூட்டிருக்காங்க கேமரா. இப்ப காரெல்லாம் உடைக்கிற சைடு இருக்கு பார்க்கிங்ல.
ஆ, ஆ. கடை மட்டும் இல்ல, மற்ற அந்த குப்பைகள் போடுறதெல்லாம் இப்ப உடனே புடிச்சு ஃபைன் அடிக்கிறார்கள் ரோட்ல கண்டா.
ஓ ஓ அதுக்கெல்லாம் பூட்டிட்டாங்க.
அப்ப அதுகளுக்கெல்லாம் இப்ப கேமராக்கெல்லாம் பூட்டி இருக்கிறார்களாம்.
உடனே போலீஸ் வந்து உடனே புடிக்கும். இந்த கேமராவை பார்த்துட்டு உடனே அவங்கள பிடிச்சிடும்.
ம்.
கார் உடைக்கிறாக்களை எல்லாம்.
அப்ப அதுகள் இப்படி நிறைய சிக்கல்கள்.
ம். அப்படி பொதுவான இடங்கள்ல வைக்கலாம்.
ஆனா ரெண்டும் இருக்குது என்ன வாணிகா, சரிசமனா இருக்குன்னு சொல்லலாம். இப்ப பொதுவான இடங்கள்ல இருக்க எப்படியும் கேமரா க- முக்கியம். அஹ் வீடுகள் அண்டைக்கு அது தவிர்க்கலாம்.
ம்.
உள்ளுக்குள்ள வெளியில பூட்டலாம்.
ம், ம்.
அஹ் வீடுகளுக்குள்ள தேவையில்லைன்னு நினைக்கிறேன். என்ன வாசல்ல தான் இப்ப அஹ் பின்பக்கங்களுக்கு பூட்டலாம்.
வீட்டு ஓ! இல்ல, இல்ல. இப்ப இங்கே இல்ல இங்கே என்ன செய்திருக்கணுமென்றால் வெளியில இப்ப காரெல்லாம் விட்டுட்டு, இப்ப கடைக்காரரெல்லாம் அது வீட்டுக்குள்ளேயும் வச்சிருக்கணும்.
யா யா
அங்கேருந்து அங்கேருந்து பார்க்குறதா.
வச்சிருக்கேன். ஓ ஓ.
அப்ப சில நேரம் சொல்லுவாரு.
ஏன்னு சொன்னா அவங்க கிட்ட இருந்து பார்க்கலாம் தானே, கடையில என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
கடையில என்ன நடக்குன்னு பார்க்கறது சரிதான். அப்ப அங்க கடையில வேலை செய்றவர்களுக்கு அசௌகரியமா இருக்கும்.
ம்.
எதுவும் செய்யலாம். அது ஒன்றை அட்ஜஸ்ட் பண்ணவும் இல்லை, அதை செய்ய முடியல, செய்ய இயலாத நிலைமை இருக்கிறது தானே. அப்படியும் இருக்கும்.
அதான்.
மற்றது
ஆனால் அது ஏதோ ஒரு இடம் இருக்குன்னு தானே அவைக்கு இப்ப போய் டீ குடிச்சு ஏதாவது வந்து வச்சு எடுக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு இருக்காது என்ன அதான்.
இல்ல, இல்ல. சில சில இதுகள் கொஞ்சம் அது சொல்ல முடியாது தான், கஷ்டமா இருக்கு.
ஆனா அதுக்கா போகவும் மேலாண்டு நினைக்கிறேன் அவியல் என்ன இப்படி வேலை செய்யறது.
ஓ! அப்ப ஏன் இப்ப கொரோனா காலங்கள்லயே இப்ப சில விஷயங்களை காட்டினார்கள்.
யா.
துப்பி போட்டு மூடி வச்சதும் ட்ரிங்குகளை கடிச்சு போட்டு பண்ணுகள் எல்லாம் வச்சு எல்லாம் காட்டினவர்கள் தானே.
ம்.
அப்ப
ம்.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் அலர்ட்டாக நாங்கள் ஷாப்பிங் செய்தது என்ன இப்போ அது நடந்தது. அந்த ஜூஸுகள் எல்லாம் ஓப்பன் பண்ணி போட்டு ஓ, துப்பி போட்டு வச்சுட்டுலாம் வீடியோக்கள் பார்த்துறாங்க தானே.
<laughs>
பார்க்கலையா நீங்கள்?
ம்.
அது ஏன் பாவம்.
சீ, அதெல்லாம் பார்த்தது. அதெல்லாம் அந்த கொரோனா டைம்ல அது வே வேணுமென்று செய்து
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சும்மா யூஸ் எடுத்து குடிக்க பெருமா ஐயோ.
இல்லை வேணுமென்று செய்ததுன்னு சொல்லி அதெல்லாம் அஹ், அது காட்டினது.
யா யா அதுக்கு
அப்புறம் பண்ணுகள் எல்லாம் கையால் சும்மா அலைஞ்சு போட்டுலாம் அது நடந்தது. அது வீடியோவில் அந்த கேமரா இருந்தபடி தான் நாங்கள்
ஆ,
ம்.
பார்த்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாங்கள் முன்னுக்கு இருக்கிற பொருட்களை தள்ளி வச்சு போட்டு பின்னால் இருந்தது தானே கொஞ்சம் போய் ஷாப்பிங் செய்கிறது முதல்.
ஆ, சரியா.
அது நடந்தபடியே தானே அது கேமராவில் பட்டபடியே தானே அதெல்லாம் காட்டினது.
ம் ம்.
அப்படி சில நேரங்கள்ல கொஞ்சம் அலட்டையும் தருது தான், கவனமாக இருக்கும்ன்ட்டு. ஆனால் சில நேரம் பாதிப்பை கொடுக்குது, பல நேரம் பலனை கொடுக்குது.
அதான் அதான். ம்.
இப்ப இப்ப கொஞ்சம் அஹ், எல்லா இதுகளுக்கும் இப்ப என்ன களவுகளும் இங்கே இப்ப ஆக கூடிட்டு களவுகள்.
கேமரா வச்சு. ஆமா. ம்.
ஆஹ் நகை ஓ செட்டியா கூட்டிட்டு அந்த இந்த ஃப்ரெண்ட் நேற்று அடிச்சால் சொன்னால் ஆம், அஹ், அவர் வந்து மெட்ரோல போய் வந்திருக்கிறார். பர்ஸை பின்னால பின் பக்கத்துக்கு வச்சிருக்கிறார். அவங்க பர்ஸை அடிச்சிட்டாங்க, இவருக்கு தெரியாது.
ம்.
அவர் பத்து மணி போல அடிச்ச பர்ஸ் ஒரு மணிக்கு வேற கடையில போய் சாமான் வண்டி போட்டு பே பண்ண பொக்கெட்ல கையை வச்சா பர்ஸ் இல்ல.
அதான் இல்ல. ம். ம்.
ஆஹ் அஞ்சு பேங்க் கார்டு, அவற்ற லைசன்ஸ், எங்களோட விசா கார்டு, எங்களோட மருந்து வித்தல் கார்டு, அதுகள் எல்லாம் எல்லாம் அப்படியே எடுத்துட்டான்.
எல்லாம் போயிருக்கும். ம். ம். ம்.
எடுத்ததும் பத்தே இல்லை, அவன் கொண்டு போய் இப்போ மேக்சிமம் நினைக்க ஐம்பது யூரோ அடிக்கலாம் இந்த சோன் கொந்தெக்ஸோ ரெண்டு மூணு கடையில அஹ், எல்லா எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு இடம் அடிச்சிருக்கிறான் எல்லா காட்டுலயும்.
ச ஷாப்பிங். ஆ.
ம்.
அடிக்கிறேன்னு சும்மா இதான்றது தானே. அப்ப அது போயிருமோ?
இல்ல ஓ இல்ல அது காசு இப்ப நாங்க சாமான் பண்ணிட்டு இப்ப சோங்கந்தெக்ஸ்ல பே பண்ணலாம் தானே. இப்ப கா இது பண்ணாமல் நம்பர் அடிக்காமல்.
நம் நம்பர் அடிக்க தேவையில்லை தானே. ஆமா.
ஓ விபி கனெக்ட் இல்ல.
காட்டை மிஷின்ல வைக்கலாம்.
ஓ ஓ அந்த மிஷின்ல வச்சு எடுக்கிறா.
மிஷின்ல வச்சு காட்ட முன்னாடி
அதுல மேக்சிமம் ஓரளவு தான் அடிக்கலாம் ஒரு கால். அப்படி அவன் ப- அந்த நேரத்துக்கு அவன் பத்து மணிக்கு எடுத்தவன் அஹ், மின்னல் வேகத்துல செயல்பட்டிருப்பான். இவர் ஒரு மணிக்கு தானே பார்த்தது.
ம். அது ஒரு கடையில் அப்படி இல்லை, ஒரு கடையில் அப்படி எடுக்கல.
அதுக்கு
அதான் அவன் ஒரு அஞ்சு கடையில் எடுக்கிறேன்னு நினைச்சான்னு சொல்கிறேன் நான்.
அதான் நான் சொல்றேன், இப்ப பத்து மணிக்கு எடுத்தவன்டா பதினொரு பத்தரைக்கு க- கீழ இறங்கி ஒரு பெரிய ஒரு சுப்ப- ஒரு மோளுக்கு இதுக்கு இறங்கினாலே ஒவ்வொரு கடையில அடிக்க சரிதானே வாணிகா?
நாலஞ்சு
அப்போ அதுக்கடெல்லாம் அவர் பார்க்கவே இல்லை, பின்னால் இருக்கோ இல்லையான்ட்டு.
அதான் ஒரு மணிக்கு பத்து மணிக்கு போனது ஒரு மணிக்கு தானே பார்த்தவன்.
பின்னால் இந்த பர்ஸை ஆ
பேர்ஸ பேர்ஸ பார்த்தா இல்ல பேருந்து ஓ எல்லாம் இதாண்டு ஆஹ் அவங்கள் அப்ப பேருந்து எல்லாம் இதுக்கு போடணுமே போலீஸுக்கு இதெல்லாம் போய் அதுக்கு பிறகுதான் எல்லாம் பிளாக் பண்ணினா அவன் அதுக்கு இடையில எல்லாம் பார்த்தால் வந்துச்சுது காசுகள் அடிச்சிட்டாங்க.
அடிச்சு.
பேருந்தெல்லாம் பிளாக் ஓ அடிச்சுதண்டு அது ஒரு பேங்க்ல மட்டும்தான் அந்த சில பேங்குகள் திருப்பி இதண்டுவாங்க, சில மற்ற எல்லா பேங்கும் கொடுக்காது தானே காசு அடிச்சது.
ம். ம்.
ஒரு பேங்க் மட்டும்தான், மெயின் பேங்க் மட்டும்தானாக்கும் அது திருப்பி ஏதோ நூற்றி சொச்சு ரூபாய் ஏதோ இரண்டுன்னு சொல்லி ஏதோ இரண்டுதான்.
ம். இல்லை, அதை பிளாக் பண்ணணும் அவர் காட்டுகள் எல்லாம்.
ஓ பிளாக் பண்ணி எல்லாம் செய்து அது பிறகு பாருங்க அவங்க அஞ்சு பேங்க் ஆட்டை மட்டும் தான் எடுத்து போட்டு மற்றதை வந்து இங்க அந்த சாமான்கள் எடுத்தால் இப்படி காணாம போன பொருட்கள் ஒரு இடத்த கொண்டு போடுவாங்களாம். இந்த ஐ- வேற எங்க எனக்கு எடுத்து எடுக்கிறவ தேவையான எடுத்து போட்டு இன்னொரு தெரிஞ்சிருவாங்க.
ம்.
கண்டெடுத்தவ இன்னொரு இடத்துல கொண்டு போடுற ஒரு இடம் இருக்குதா.
ம்.
அங்க போனால் அந்த ஐசிஎல் இல்ல இப்ப இதுகள் வரும்னு சொல்லி அப்ப அதுக்கும் பதிஞ்சு விட்டு பேருந்து நாலு நாளை புறம் போலீஸ் போன் பண்ணினா இப்படி இந்த அஹ், இதுகள் இருக்குதுன்னு சொல்லி மருந்து க- இது ஐசியும் மற்ற என்ன லைசன்ஸ் அது மூன்றும் இ- மூன்றும் இருந்த பர்ஸோட பேங்க் அக்கௌண்ட்டும் இல்லை.
ம். ஓகே. ஆ.
ஓ இருந்தான்னு சொல்லி முந்த நாள் அதுக்கு இப்போ ரெண்டு கிழமைக்கு முதல் இது ஒரு ஆள் இந்த சங்கிலி அவருக்கு அடிச்சு பிடிச்சு எல்லாம் பறிச்சோ ரெண்டு பவுன் சங்கிலியா அது கழுத்துல எல்லாம் காயம்.
ஓ. ஆ.
அது வாணியக்கா இவர் சொல்லுவார், இவர் பின்னேரம் ப- இரவு போலதானே வாரது வேலையால பத்து மணி செல்லும் இவர் வேற.
கடவுளே. ஆ. ஆ.
அஹ் நாலு மூன்று பேர் அந்த இதுகள் விற்கிறது அந்த சிகரெட்டுகள் விற்பாங்க அந்த மெட்ரோ இதுகள் வழியே நின்று
ம். ம்.
ம்.
அவங்கெல்லாம் அப்ப நாலு மூணு பேர் டிராமாளுக்கு செட் பண்ணி ஏறுறது.
நிற்கிறோம். ஆமாம்.
அன்னைக்கு ரெண்டு போட்டோம் ஆக்கள் கூட ஏறிக்க பின்னால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கத்துக்கு ஏறி போறது.
ம். ம். ஏறுறது. ஆமாம். ம்.
ஏறி போய் ஒரு ஆளை மெயின் பண்ணி கொண்டு போறது.
ம்.
போயிட்டு ஆஹ் அதுல ஒரு எங்களோட கேஎஃப்சி ஒன்று இருக்கு. அப்ப அதுல வந்து இறங்கி எல்லாரும் அவன் பஸ்ஸுக்கு வருவா.
ஆ.
அப்ப அவ அவங்க தெரியும், ரெண்டு மூணு தடவை நோட் பண்ணி வச்சிருப்பாங்க எப்படி போய் நம்ம பஸ்ஸுக்கு இறங்கி போயேக்கல இழுத்து கொண்டு ஓடிடுவாங்க, போனையோ இல்ல நகையோ என்னத்தையோ அப்படி இழுத்து பறிச்சு கொண்டு போறது.
பண் பண்ணியிருப்பேன். ஆ ஆ. ஆ ஆ.
இப்ப ஒரு நாள் மெட்ரோக்கே இருக்கிற இருக்க பக்கத்துல ஒரு ஆள் போன் காய்ச்சி இருக்கு, அவர் ஹெட்போனை போட்டு பாட்டு கொண்டு வந்து இவன் ஆள் போனை எடுத்துட்டு போயிட்டான்.
அதான் நீங்கள் சொன்னது காட்டி கொடுக்குறதுன்ட்டு.
ஆனா எல்லாரும் சில அது போல அப்படி நடந்தது. அதே மாதிரி பட் இந்த அந்த என் ஃப்ரெண்டுகிட்ட அவர் தமியன் அவர்கிட்ட சங்கிலி அறுத்த அப்படின்னா பிடிச்சதுண்டா. ஆனா கத்தியோட எல்லாம் வாராங்க, நாலு மூணு பேர் சேர்ந்து வரவும் இருக்கிறவங்க ஒரு தடவை ஏனண்டு கேட்காயிரம் மாணியக்கா.
அதான் பேசாதுல்ல, பயந்தானே.
ஓ ஏனண்டா ஒரு தடவை நினைக்கிறான் அவன், நாங்க இன்னொரு ஆள் கதைக்க போட்டோம்னு வையுங்கோ, மற்றவன் நோட் பண்ணி கொண்டிருப்பான் யார் என்ன யாருக்கு என்ன சொல்லி நம்ம அவைக்கு இவங்க தனிய வரைக்க இரண்டுவாங்க.
ம் ம். ம். ஆமாம் ஆமாம், சரம் சொல்கிறேன் இல்லை பயத்தில்.
ஓ இதே நடந்தது.
ஆ.
இவர் ராம் கோல்ட் வரைக்கும் எங்களோட தமிழாக்கெல்லாம் ரெண்டு பொம்பளையால் புள்ளிய வண்டியில தள்ளி கொண்டு வந்தவையாம், இங்க கோயிலுக்கு போட்டு வரினாம், நகையெல்லாம் போட்டு கொண்டு வந்தவையா கொஞ்சம்.
ம்.
அப்ப இவர் அப்ப இவங்க மூன்று பேர் வந்ததாம் பின்னால், இவருக்கு தெரியும் இவங்க கள்ளரண்டு.
ம்.
அப்ப இவர் சாமான் வண்டியிலோட வந்தவர். சில பேர் தெரியாது எங்களுடைய ஆக்கள் தமிழ் ஆக்கள் கொஞ்சம் இது காட்டுறதானே.
ஆமாம், ஒதுங்கிடுவாங்க. ஓ.
அப்ப ஓ இவர் என்னென்றால் இவரை தாண்டி அங்கால போக அப்ப இவ நகை போட்டிருந்தவ இவருக்கு தெரியும் இவங்க கள்ளர் நாலு பேர் வாராங்க வெகு பின்னால மூணு ரெண்டு பேர் வரையினம் சின்ன பிள்ளையும் உண்டு வண்டியில. அப்ப சொல்லுவோமோண்டு வாயெடுக்க திருப்பி கொண்டாங்க நின்றுச்சா நான் பேசாம நின்றுனான். சரி பஸ் வேற
பஸ்வர நீங்களும் மியூட்டில் விட மியூட். ஆ.
ஒருத்தன் முன்பக்கத்தால் ஏறுறா.
ஆ.
ஆஹ் என்ன நடந்தென்றால் முன்பக்கத்தால் ஏற வண்டி வந்து பின்பக்கத்தால் அன்னை கொண்டு வந்து டபுள் கதவு கால கொண்டு போக வெளிக்கிட அவன் பின்னால நின்றவன் அவனை சங்கிலி அறுத்து கொண்டு ஓடிட்டான்.
ஆ. ஆ. ஆ.
கதவு பூட்டிடும். அப்ப என்ன செய்யறது?
ஆ. ஆ. ஆ.
அப்படியே அடுத்தவன் ஓடிட்டான் சங்கிலிய. அதுக்கப்புறம் அடுத்த கோல்ட்டு அவன் பேசாம இறங்கி மற்றவங்க இறங்கி நைசா அடுத்த கோல்ட்டு இறங்கி இங்க நடந்து வராங்க.
வர ஆ. ம்.
அப்ப
அதான் ஒன்றுமே இல்லை. அது இப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சும் அவங்க கவனம் போட்டோன்னு செய்யலாம் தானே.
தம்பி அதான் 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 அந்த சிலவே அதான் இவே சொல்ல வலிக்கிற அவ முத திருப்பி இதை இல்ல தங்களுடைய கதைக்க வரியின வந்து
ம் ம். ஆ. அப்போ இல்லை, அதான்
அந்த ஒரு குணம் இருக்குல்ல. வேண்டாம் தமிழாக்கள் தான் கொஞ்சம் இது நான் காட்டுறது.
நன்மை செய்ய வழிகிட்டாலும் இப்படி எனக்குள்ள ஒன்றும் செய்யலாம் அது.
அதுதான் அதுதான் அதுதான்
ம் ம். சரி பார்ப்போம். கேமராவும் அது படும் அவசைகளும் மனுஷர்களும் அவர்கள் படும் அவசைகளும் பார்த்திருந்தோம். நன்றி, வணக்கம்.
அதுதான்.
பதினோரு மணி ஆயிடுச்சு.